chennai Kilambakkam புதிய பேருந்து நிலையம் முறையான ஏற்பாடு இல்லாமல் திறக்கப்பட்ட நிலையில் பேருந்துகள் இல்லாமல் பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். கூடுதல் தகவல்களை நேரலையில் வழங்குகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. ஜெயிலானி, கூடுதல் விவரங்கள் என்ன வழங்கலாம்?
Kilambakkam பேருந்து நிலையத்தில் தற்போது அரசு விரைவு பேருந்துகள் அனைத்தும் இங்கு நிறுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டதன் காரணமாக தற்போது தொடர் விடுமுறைக்காக சொந்த ஊர்களுக்கு சென்ற பயணிகள் தற்போது இன்று chennai திரும்பியிருக்கின்றனர். இந்த நிலையில் இன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலேயே அனைத்து பயணிகளும் இறக்கிவிடப்பட்டதன் காரணமாக அவர்களுக்கு chennai யில் மற்ற பகுதிகளுக்கு இணைக்கக்கூடிய இணைப்பு பேருந்துகள் என்பது முறையாக செய்யப்படாத காரணத்தினால் தற்போது பயணிகள் கடுமையான சிரமம் அடைந்து வந்திருக்கின்றனர். குறிப்பாக பார்த்தோமே என்றால் தென் மாவட்டங்களான அதே போன்று மதுரை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, அதே போன்று கன்னியாகுமரி உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் அங்கிருந்து தற்போது இன்று chennai திரும்புவதற்காக, அதாவது தங்களது பணிக்காகவும் அதே போன்று பள்ளி கல்லூரிகள் இன்று திறக்கப்பட உள்ளதால் அதற்காகவும் தற்போது chennai திரும்பி இருக்கின்றனர். ஆனால் chennai திரும்பிய நிலையிலும் தற்போது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் உரிய பேருந்து வசதிகள் என்பது செய்யப்படாத காரணத்தினால் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக இந்த பகுதிகளில் காத்திருக்கக்கூடிய நிலை என்பதும் காணப்பட்டது. இதன் காரணமாக கல்லூரிகளுக்கு செல்லக்கூடிய பயணிகள் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக காலையில் 6 மணி முதலாக தற்போது இருக்கக்கூடிய நிலை வரை காத்திருக்கக்கூடிய நிலையே காணப்படுகிறது. மேலும் இந்த பேருந்து நிலையத்தில் ஆங்காங்கே அறிவிப்பு பலகைகள், இந்த பேருந்துகள் இந்த வழித்தடத்தில் செல்லக்கூடிய பேருந்துகள் இங்கே நிற்கும் என அறிவிப்பு பலகைகள் வைக்கப்பட்டிருந்தாலும் அந்த அறிவிப்பு பலகைகளில் அந்த பேருந்துகள் இயக்கப்படாத காரணத்தினால் தற்போது பயணிகள் கடுமையான குழப்பம் அடைந்திருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் வாகனங்களை இயக்கக்கூடிய, அதாவது பேருந்து ஓட்டுநர்களுக்கும் தங்களது வாகனங்கள் எந்த சாலை வழியாக சென்று எந்த வழியாக வெளியே வர வேண்டும், தங்களது வாகனங்கள் எங்கே நிறுத்தப்பட வேண்டும் என்பது போன்று சரியாக தெரியாத காரணத்தினால் தற்போது பயணிகளை ஆங்காங்கே இறக்கிவிடக்கூடிய நிலை என்பதும் காணப்படுகிறது. இதனால் தாங்கள் இறக்கிவிடும் பகுதியிலிருந்து, அதாவது வெளி மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய பயணிகள் அங்கிருந்து மாநகர பேருந்து நிலையத்திற்கு வருவதற்காக கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தொலைவிலாக நடந்து வரக்கூடிய நிலை என்பதும் காணப்படுகிறது. மேலும் பல மக்களுக்கு இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து எந்த பேருந்துகள் இயக்கப்படுகிறது, எந்த பேருந்துகள் இயக்கப்படாது என்பது போன்று முறையான விளக்கம் என்பதும் தமிழக அரசு சார்பில் வழங்கப்படாததால் தற்போது பேருந்து ஓட்டுநர்கள் மட்டுமல்லாமல் பொதுமக்களும் கடுமையான குழப்பம் அடைந்திருக்கின்றனர். இதனால் தங்களது இயல்பு வாழ்க்கை என்பது கடுமையாக பாதிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றனர். ஏனென்றால் அவசர கதியிலேயே இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதாக பொதுமக்கள் தெரிவித்து வருகின்றனர். ஏனென்றால் இந்த பகுதிகளில் முறையான ஏற்பாடுகள் என்பது எதுவும் செய்யப்படவில்லை. ATM வசதி கூட இந்த பகுதிகளில் செய்யப்படவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். ஏனென்றால் பேருந்து நிலையத்தில் வந்து இங்கிருந்து வேறு பேருந்துக்கு செல்ல வேண்டும் அல்லது அவசர தேவைக்காக பணம் எடுக்க வேண்டும் என்பது போன்ற நிலை ஏற்பட்டாலும் கூட ATM வசதி என்பது இந்த பேருந்து நிலையத்திற்குள்ளாக இல்லை, எந்தவித கடை வசதிகளும் இல்லை. இதனால் உணவு உள்ளிட்ட பொருட்கள் வாங்குவதற்கு கூட கடுமையான சிரமம் என்பது ஏற்படுவதாகவும், உரிய நேரத்திற்கு தங்களது கால அவகாசத்திற்குள்ளாக தங்களது பணிக்கு செல்ல முடியாத நிலை என்பதும் காணப்படுவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். நம்மிடம் தெரிவித்த ஒரு பயணி ஒருவர், தாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இருந்து வெள்ள பாதிப்பிலிருந்து மீண்டு தற்போது கல்லூரி திறக்கப்பட உள்ளதன் காரணமாக கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்ற நோக்கில் தற்போது இங்கு வந்த நிலையில் தற்போது உரிய நேரத்தில் கல்லூரிக்கு செல்ல முடியாமல் இங்கே காத்திருக்கக்கூடிய நிலை என்பது காணப்படுகிறது. இன்றைய தினம் எனக்கு கல்லூரிக்கு செல்ல முடியாத நிலையே காணப்படும். ஏனென்றால் கல்லூரி என்பது 9 மணிக்கு திறந்துவிடும். ஆனால் நான் தற்போது கேளம்பாக்கத்திலிருந்து நான் அங்கு செல்வதற்கு முன்பாக கல்லூரிக்கு செல்லக்கூடிய பேருந்துகள் என்பது கிடைக்காத காரணத்தால் இன்று விடுமுறை என்பதை எனக்கு கல்லூரியில் ஏற்படுகிறது. இதனால் கடுமையான சிரமம் அடைந்திருக்கிறோம். உடனடியாக இந்த பகுதிகளில் முறையான ஏற்பாடுகளை செய்ததற்கு பிறகாக இங்கு பேருந்துகளை இயக்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைத்து தரப்பு மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெயிலானி. தற்போது chennai கிளாம்பாக்கம் புதிய பேருந்து நிலையத்திற்கு வந்திருந்த பயணிகள் தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
பல்லாவரத்துல வரேன் சார். நான் வந்தாசி போகணும். சரி, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் போகலான்னு வந்தால் இங்கே வந்தால் பஸ் இல்லை. அதான் எந்த வழியில் போகிறோம் எங்கே போகிறோன்னே தெரியல. இறங்குனதுலேருந்து கேட்டு கேட்டு வரதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இன்னும் பஸ் வரல. அரை மணி நேரம் ஆகுது. அரை மணி நேரம் அங்கே தான் நிற்கிறேன். மாமலை எப்பவுமே பெருங்குளத்தூர் பஸ் ஏற பிரச்சனை இல்லாமல் இருந்தது. இப்போ இங்கேருந்து ஏறும்போதுன்னா பஸ் வந்து இந்த இடத்துல இருக்குதுன்னு கரெக்டாக யாருமே சரியாக தெரியல. சில பேர்த்துக்கு கேட்கறதுக்குள்ள கன்ஃபியூஷன் ஆகுறாங்க.
ஆக்சுவலாக இங்கே சோழிங்கநல்லூர் போகணும். காலேஜ் அங்கே தான், அந்த சரௌண்டிங்கில் தான். பஸ் நானும் கேட்டேன், இப்போ வரும் அப்போ வரும்ன்றாங்க. ஆனால் வந்த பாடு இல்லை. ஒரு நேரம் நின்றுட்டு தான் இருக்கேன், பஸ் வரல. எதுவுமே தெரில ப்ரோ, புதுசாக இருக்குது. இங்கே பாருங்க, உங்களுக்கே ஏதாவது தெரியுதா? சுற்றி பாருங்க ப்ரோ, எதுவுமே எல்லாமே புதுசாக இருக்குது. அவங்க சொன்ன லேண்டில் கூட பஸ் நிற்கல. ஆக்சுவலாக 21Gயில் இந்த பஸ் நிற்குனாங்க, அங்கே பார்த்தா வேற பஸ் நிற்கிது. ஒரு அரேஞ்ச்மெண்ட் ப்ராப்பராக இல்லை ப்ரோ. ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, ஆனால் அரேஞ்ச்மெண்ட் இன்னும் ப்ராப்பராக கொண்டு வரல ப்ரோ. இன்னும் அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் கொண்டு வந்துட்டு bus stand இதுக்கு ப்ராப்பராக கொண்டு வந்திருக்கலாம்.